kanchipuram மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்கம் சார்பாக பொதுக்குழு கூட்டம் தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்கம் சார்பாக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஸ்ரீ புவனேஸ்வரி மெடிக்கல் நிறுவனர் ஜி வெங்கடேசன் தலைமை தாங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மூத்த மருந்து ஆய்வாளர் நிதின்குமார், மருந்து ஆய்வாளர்கள் விஜயன், மணிமேகலை, யுவராணி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுக்குழு கூட்டத்தில் வந்திருந்த மருந்து வணிகர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் தியாகசுந்தர், மாவட்ட பொருளாளர் பாலசுப்பிரமணியன், மாவட்ட புரவலர் சேகர், மண்டல தலைவர் கவிதா மெடிக்கல் நிறுவனர் ஞானம், மண்டல செயலாளர் ஜெய்சங்கர், மண்டல பொருளாளர் பிரதீப் குமார் மற்றும் குமரன் மெடிக்கல்ஸ் நிறுவனர் குமார், பானு மெடிக்கல்ஸ் நிறுவனர் ஹரிபாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கான ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ சக்தி கணபதி மெடிக்கல் நிறுவனர் மெடிக்கல் சுரேஷ் நிகழ்ச்சிக்கான அனைத்து வசதிகளையும் சிறப்பாக செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக வந்திருந்த அனைத்து மருந்து வணிகர்களுக்கும் சிறப்பு பரிசு மற்றும் அறுசுவை விருந்து அளிக்கப்பட்டது.